ராஜனே ரஜனே.
பள்ளி கண்டு பாவனை போல் படுத்துறங்க நாயமுண்டா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜல்யா.
ஐயோ பள்ளி கொண்ட மாயவர் போல் படுத்துறங்கு செய்கிறாயே மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
தா ஆத்தா மைத்துனா.
ஐயோ பள்ளி கொண்ட மாயவர் போல் படுத்துறங்கை செய்கிறாயே மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
ஆத்தா பள்ளி கண்டு பாவாடை போல் படுத்துறங்க நாயமுண்டா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜல்ல.
ஐயோ பள்ளி கொண்ட மாயவர் போல் படுத்து திரை செய்கின்றாயே மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா எப்படி அத்தால் உனக்கு உயிர் போய்விட்டது? அத்தா இந்த கல்லு முள்ளு தாக்கி இந்த காலகத்திலே எப்படி அத்தா உனக்கு உயிர் போய்விட்டது? எப்பொழுது எனக்கு தோலுக்கு துணையாக இருப்பாயே? எப்படி அத்தால் இந்த வீரவள காட்டில் ஐவனத்திலே பட்டு படுகளும் சேர்ந்து விட்டாயே? அத்தா என் தங்கைக்கு உனக்கு திருமணம் செய்து வைத்து கண்ணழகு பார்க்க வேண்டும் என்று இருந்தேனே, எப்படி அத்தால் உனக்கு உயிர் போய்விட்டது? ஐயோ அத்தா உத்தமியே மணந்து கொள்ளு உறையூர் ராஜமல்லா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜல்யா.
ஐயோ உத்தமியே மணந்து கொள்ள உறையூரு ராஜமன்னன் மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா மைத்துனா.
ஐயோ உத்தமியே மணந்து கொள்ள உறையூரு ராஜமன்னன் மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா பத்தினியே மணந்து கொள்ளு பாராது ராஜமல்லா மைத்துனா ஓகோ ராஜனே ராஜல்யா.
ஐயோ பத்தினியே மணந்து கொள்ள பரனூரு ராஜமன்னன் மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா கல்லு தாளகனியோ கானகமே பஞ்சு மெத்தை மைத்துனா ஓகோ மைத்துனாரே.
உனக்கு கள்ளத்தாளகனியோ கானகமோ பஞ்சமெத்தை மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா அத்தா மைத்துனா
உனக்கு கள்ளத்தாளகனியோ கானகமோ பஞ்சமெத்தை மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா புல்லு தாளகனியோ உலகமே பஞ்சு மெத்தை மைத்துனா ராஜரே ராஜரே.
புள்ளதாளகனியோ உலகமே பஞ்சமெத்தை மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா நீதான் என்ன வீட்டு நீதான் போக ஏமலோகம் சேர்ந்தீர்களே மைத்துனா ஓகோ ராஜனே ராஜனே.
அத்தா என்னை விட்டு நீயும் இங்கே எமலோகம் போனிரத்த மைத்துனா எந்த ராஜனே ரஜனே.
அத்தா தலைக்கு தலகாணி இல்லாமல் காலுக்கு தலகாணி இல்லாமல் நெல்லிவளநாடு கோட்டையில் உறங்க மாட்டாயே. இந்த கல்லு உள்ள தாக்கி இந்த காலகத்தில் எப்படி அத்தால் உனக்கு உயிர் போய்விட்டது? நான் என்ன செய்வேன் அத்தா? செத்த வளத்துக்கு சீரிட்டு அழுது நான் என்ன செய்ய போகிறேன்? மாண்ட வளத்துக்கு மறுசீட்டு நான் அழுது என்ன செய்ய போகிறேன் அப்பா? அத்தாவுக்கு எறும்பு காக்கை கழுவதை தீண்டாமலே காப்புகளை கட்டி வைத்து விட்டு என்னுடைய தம்பி சிட்டான குட்டி சிறுபுலி சங்கரி எந்த இடத்துல விருங்குறானோ அண்ணவனை தேடி செல்ல வேண்டும். இதோ அத்தாவுக்கு காப்புகளை கட்டி வைத்து விட்டு என்னுடைய தம்பி சிட்டான குட்டி சிறுபுலி சங்கர் எங்கு வருங்கிறானோ அண்ணவனை தேடி செல்கிறேன் அப்பா. அத்தாவை தழுவி நன்றா அத்தவை தழுவி நன்றாய் சலித்து மேலுது பொன்னர் செத்ததோர் அத்தம் மீது செல்லரும் புழு மோதாமல் கரைத்து நாள் குளமுறிச்சு இப்ப காப்புமே கட்டினேனா.
காப்புமே கட்டினேனே.
காப்பு கட்டி நின்றா காப்புமே கட்டி நன்றாய் கருப்போரே மீது ஏறி விட்டு தான் வனமு நோக்கி வெம்படி தீர்த்தமாகி திட்டமாய் தம்பி தன்னை தேடி அலையும் போது வட்டமாய் வருடு கல்லு பூங்க வனமும் சுனையும் கண்டே.
உங்க உலகம் கண்டேன்.
இந்த வனத்தில் காணவில்லையே என் தம்பி, அடுத்த வனத்திலேயாவது தேடிச் செல்கிறேன் அப்பா, போய் வருகிறேன். ஹலோ. பதறிய பொன்னர் ஐவானம் தண்ணீலே, பதறிய பொன்னர் ஐவானம் தண்ணீலே,
பதறிய பொண்ண ஐபணம் தண்ணிலே
பார்த்து மேலாடந்தே என் மானம் ஆத்திரமும் அடைந்தே.
அங்கே பார்த்துமே நடந்தே காணோம் என்று ஆத்திரம் அடைவேன்.
நான் தான் பார்த்து மேலாடந்தே என் மானம் மாத்திரமும் அடைந்தே.
அங்கே பார்த்துமே நடந்தே காணோம் என்று ஆத்திரம் அடைந்தேன்.
தம்பி எந்த வனத்தானில் தூங்குறாயோ தம்பி,
எந்த மனந்தனில் தூங்குகிறாய் தம்பி?
எந்த வனத்தானில் தூங்குறாயோ தம்பி,
எந்த மனந்தனில் தூங்குகிறாய் தம்பி?
காடெல்லாம் தேடினேனே என் தம்பியே கண்ணள வாக்கிலேயே.
ஆனா எங்க சென்று தேடுவேன் என் தம்பியே கண்ணிலை காணேனடா.
நான் காடெல்லாம் தேடினேனே என் தம்பியே கண்ணள வாக்கிலேயே.
ஐயோ காடல்ல தேடுவேனோ என் தம்பியே கண்ணிலை காணேனடா.
தம்பி சிங்கம் புலி கரடி உறங்கு வனந்தானில்,
சிங்கமுறை கரடி சுரங்கும் மனத்திலே,
சிங்கம் புலி கரடி உறங்கு வனந்தானில்,
சிங்கப்புரடி களி புறங்கு மனந்தனே.
எந்த என் தம்பியே இன்னல வாக்கிலேயே.
ஆட சேடிதிலேனோ என் தம்பியே இன்னமும் காணேனாடா.
என் தம்பி இந்த வனத்திலே காணவில்லையே, என்னுடைய தம்பி எந்த வனத்திலே படுத்திருக்கிறானோ தெரியவில்லையே. அடுத்த வனமாக தேடிச் செல்கிறேன் அப்பா, போய் வருகிறேன். வருடங்கள் வனமை வீர வருடங்கள் வனமை வீர வீரமலைதலில் கீழ் ஊராமா துலகாத பதக சாம்ப துளைந்துமே நாடு நோக்கி பருவு கானகத்தில் தம்பி பட்டதோரிடமும் கண்டு புரவி பொன்னாண்டவர் நான் பொங்கித்தனலுகிறேனே.
பொங்கித நலைகிறேனே.
எனக்கு தோளுக்கு துணையாக இருப்பாயே, பட்டு படுகளை சேர்ந்து விட்டாயே தம்பி. உன்னுடைய முகத்தை எப்போது காண்பே? அண்ணா என்று ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? எப்படியெல்லாம் அந்த காலகத்தில் உனக்கு உயிர் போய்விட்டதே தம்பி. தம்பி, என்ன செய்வே, ஏது செய்வேன், என் பிறப்பே நான் இழந்தேன்.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் பிறப்பை நான் இழந்தேன்.
தம்பியா தம்பி,
என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் பிறப்பை நான் இழந்தேன்.
நீ ஏற்குமானோ இந்த வார்த்தை தம்பி சங்கா.
ஆனா என் பிறப்பை நான் இழந்தேன் தம்பியே சங்கே.
தம்பி ஏற்குமாடா இந்த வார்த்தை தம்பி சங்கா.
உனக்கு என்ன மோசம் நேர்ந்ததோடோ தம்பியே சங்கே.
தம்பி கட்டி முத்தே ரத்தினத்தை கை நழுக விட்டது போல்.
கட்டி மூத்தே ரத்தினத்தை கை நழுக விட்டது போல்.
தம்பி
கட்டி மூத்தே ரத்தினத்தை கை நழுக விட்டது போல்.
காட்டிலே மாறி கொடுத்தே தம்பியே சங்கா.
உன்னை காட்டிலை பாலி கொடுத்தேன் தம்பியே சங்கே.
உன்னை காட்டிலே மாறி கொடுத்தே தம்பியே சங்கா.
உன்னை காட்டிலை பாலி கொடுத்தேன் தம்பியே சங்கே.
அந்த ஏழை போலே யானை நாடா தம்பியே சங்கியா.
ஐயோ ஏழை போலே ஆனே நாடா தம்பியே சங்கே.
தம்பியா தம்பி
ஏழை போலை ஆனே நாடா தன்பிய சங்கே.
தம்பி ஐவராண்டு மாளிகையில் ஒருவனாலும் நீதியுண்டா?
ஐவராண்ட மாளிகையில் ஒருவனால நீதியுண்டோ?
தம்பி ஐவராண்டு மாளிகையில் ஒருவனாலும் நீதியுண்டா?
அம்பி ஐவராண்ட மாளிகையில் ஒருவனால நீதியுண்டோ?
எனக்கு அங்கமெல்லோ பதறுதாடா தம்பியே சங்கா.
ஐயோ அங்கமே மாறுதாடா தம்பியே சங்கே.
தம்பி அங்கமெல்லாம் பதறுதாடா தம்பியே சங்கா.
எனது அங்கமே பாதாருதாடா தம்பியே சங்கே.
தம்பி எப்படியாடா உனக்கு உயிர் போய்விட்டது? உன்னை கண்டாலே எமன் கூட பயப்படுவாளே. இந்த கல்லு முள்ளு தாக்கி இந்த வீரமலை காட்டிலே ஐவனத்திலே எப்படியாடா உனக்கு உயிர் போய்விட்டது தம்பி? எப்படியாடா உயிர் போய்விட்டது தம்பி? நெத்திக்கு அந்த அன்பே நேரு சேத்தா தட்டிடாமல்
நெத்திக்கு வந்த அன்பு நேரு தட்டா தட்டிடாமல்.
தம்பியே
ஐயோ நெத்திக்கு வந்த அன்பு நேரு தட்டால் தட்டிடாமல்.
நிலவு தப்பி போனதெல்லாம் தம்பியே சங்கா.
ஐயோ நினைவு தப்பி போனதென்ன தம்பியே சங்கே.
உனக்கோ நிலவு தப்பி போனதெல்லாம் தம்பியே சங்கா.
ஐயோ நினைவு தப்பி போனதென்ன தம்பியே சங்கே.
தம்பி மார்புக்கு வந்த அன்பை மல்லையே தாள் தட்டிடாமல்
மார்புக்கு வந்த அன்பு மண்மையாலை தட்டிடாமல்.
மதிவாயக்கு
நீதான் மதிமயங்கி போனாயடா தம்பியே சங்கே.
மதிவாயக்கு அலையாடா தம்பியே சங்கா.
ஐயோ மதிமயங்கி போனாயடா தம்பியே சங்கே.
தம்பி கூடி நாம பிறப்பு மேடா கோடி நாட்கள் ஆகுமேடா.
கூடி நாமல் பிறப்போமானால் கோடி நாட்கள் ஆகுமாடா.
கும்பிகாலே பதறுதாடா தம்பியே சங்கா.
ஐயோ கும்பிகள் பாருதடா தம்பியே சங்கே.
கும்பிகாலே பதறுதாடா தம்பி சங்கா.
ஐயோ கும்பிகள் பாதருதடா தம்பியே சங்கே.
நம்ம விட்டு நாம பிரிந்ததில்லை, வேற்று முகமானதில்லை.
சேர்ந்து நாமல் பிறப்போமானால் சில கோடி நாட்களாகும்.
தம்பி ஏ தம்பியே
ஐயோ சேர்ந்து நாமல் பிறப்போமானால் சில கோடி நாளாகுமே.
கும்பிகாலே பதறுதாடா தம்பியே சங்கா.
எனது கும்பியும் பாருதடா தம்பியே சங்கே.
தம்பி, எப்படியாடா அந்த கல்லு முள்ளு தாக்கி இந்த காலகத்தில் உனக்கு உயிர் போய்விட்டது. நான் என்ன செய்வேன் அப்பா? செத்த வளத்துக்கு சீரிட்டு அழுது என்ன செய்ய போகிறேன்? மாண்ட வளத்துக்கு மறுசீட்டு அழுது என்ன செய்ய போகிறேன் அப்பா? அத்தாவை கொண்ட வேடுவனியை தம்பியை கொண்ட வேடுவனி வெள்ளரி பிஞ்சு போல வெட்டி எறிந்து விட்டு நான் மீண்டும் பட்டூர் கோட்டைக்கு வருகிறேன் அப்பா. இதோ என் தம்பிக்கு எறும்பு காக்கை கழுவது தீண்டாமலே காப்புகளை கட்டி வைத்து விட்டு, அடே வீரவாகா, எப்படியானா உனக்கு உயிர் போய்விட்டது? ஐயோ, இது நமது நெல்லி வளநாடு கோட்டையிலே நம்ம ஐவரும் ஒன்று கூடி ஆட்சி செய்து வந்தவே வீரவாகா, எப்படியானா உனக்கு உயிர் போய்விட்டது? ஐயோ, அடா காராம்பா ரச்சி பெற்ற கண்மணியே வீரவாகா,
காராம்பா ரெச்சி பெற்று கல்கொடியே வீரபாகே.
காராம்பா ரச்சி பெற்ற கண்மணியே வீரவாகா,
ஐயோ காராம்பா ரெச்சி பெற்று கண்மணியே வீரபாகே.
காட்டிலே பாரி கொடுத்தே வீரவாகிய
உன்னை காட்டிலே பலி கொடுத்தேன் வீரபாகே.
நீதாதட்டி தாடி எடுத்தால் ஆனை வாழே ஓடுமேடா.
அதட்டி தாடி எடுத்தால் ஆணை படை ஓடுமாட.
ஆடா வீரவாகு
ஆடா அதட்டியே தாடி எடுத்தோ ஆணை பாடை ஓடுமாடாம்.
குதித்து தாடி எடுத்தால் கோடி வாடே ஓடுமேடா.
குதித்து தாடி எடுத்தால் கோடி பாடை ஓடுமாடாம்.
அடே வீரவாகா, எப்படி அடா உனக்கு உயிர் போய்விட்டது? ஐயோ, செத்த வளத்துக்கு சீரிட்டு அழுது என்ன செய்ய போகிறேன் அப்பா? மாண்ட வளத்துக்கு மறுசீட்டு நான் அழுது என்ன செய்ய போகிறேன் அப்பா? தம்பிய தலைவில் என்றா, தம்பிய தலைவில் என்றாய் சலித்து மெழுது பொன்னர் செத்ததோர் தம்பி மீது செல்லரும் புழு மோதாமல் கரத்தினால் குளமுறிச்சு இப்ப காப்புமே கட்டினேனா.
காப்புமே கட்டினேனே.
இதோ என்னுடைய தம்பிக்கு காப்புகளை கட்டி வைத்து விட்டு இந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதி எல்லாம் வரவழைத்து என் தம்பிக்கு காவலாக வைத்து விட்டு மேநாடு சென்று கொங்கிருபத்தி 2 கோனாடு 32 52 ஆட்டார்களை வெள்ளரி பிஞ்சு போல வெட்டி எறிந்து விட்டு நான் மீண்டும் பட்டூர் கோட்டைக்கு வருகிறேன். போய் வருகிறேன் அப்பா, சென்று வருகிறேன். இந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதி எல்லாம் காப்புகளை வனத்து வாணிரமே என் தம்பிக்கு வாழ்த்து ரத்தினமே.
மனத்து வானரமே என் தம்பியே வாழ்த்திர செய்துங்கள்.
அப்பா வனத்து வானிரமே என் தம்பிக்கு வாழ்த்து ரத்தினமே.
அங்கே மனத்து வானரமே என் தம்பியே வாழ்த்திர செய்துங்கள்.
அப்ப நானும் வரும் வாழாவில் என் தம்பியே நன்றாக காத்திடுங்கள்.
அம்மா நானும் வரும் வரையில் என் தம்பியே நன்றாக காத்திடுங்கள்.
அப்பா கரடி பூலி வானம் காட்டானே உறங்குவானா,
கருடை புலி சிங்கம் காட்டானே வாழ்கின்ற,
கரடி புலி சிங்க காட்டானே உறங்குவானா.
கருடை புலி சிங்கம் காட்டானே வாழ்கின்ற.
நானும் வரும் வாழவில் என் தம்பியே நன்றாக காத்திடுங்கள்.
அம்மா நானும் வரும் வரையில் என் தம்பியே நன்றாக காத்திடுங்கள்.
இந்த வனத்தில் உள்ள மிருக ஜாதி எல்லாம் வரவழைத்து என் தம்பிக்கு காவலாக வைத்துவிட்டு மேலாடு சென்று அந்த மேலாட்டு காலிபடைகளை வெள்ளரி பிஞ்சு போல் வெட்டி எறிந்து விட்டு வருகிறேன். போய் வருகிறேன் அப்பா. மாநில மிருக ஜாதி வானிற மிருக ஜாதி வனமுள்ளே பச்சி கெல்லாம் கூப்பிட்டழைத்து பொன்னர் குணமுடன் புத்தி சொல்லி காணாக விட்டு பொன்னர் இப்ப கந்துகமேறினாரே. ஆ
கந்தகம் ஏறினேனே.
அப்ப கருவை கருவறுத்து பொன்னாண்டவர் கருவூர் பெயருமைத்தான்.
கருவை கருவறுத்து பொன்னாருமை கருவுரை என்றுமே பேரு வைத்தார்.
கருவை கருவறுத்து பொன்னாண்டவர் கருவூர் என்று பெயருமைத்தான்.
கருவை கருவறுத்து பொன்னாருமை கருவுரை என்றுமே பேரு வைத்தார்.
மூக்கை சிதற வெட்டி பொன்னாண்டவர் மூக்கணங்குறிச்சி என்று பெயருமைத்தார்.
மூக்கை சிதற வெட்டி பொன்னாண்டவர் மூக்கணங்குறிச்சி என்று பேரு வைத்தார்.
மூக்கை சிதற வெட்டி பொன்னாண்டவர் மூக்கணங்குறிச்சி என்று பெயர் வைத்தார்.
மூக்கை சிதற வெட்டி பொன்னாருமை மூக்கணங்குறிச்சி என்று பேரு வைத்தார்.
மேலாடு பூதம் வெட்டி பொன்னாண்டவர் வேடு கரு வருத்தார்.
விரலை சிரல வெட்டி பொன்னாண்டவர் விரல்குறை என்றுமே பேரு வைத்தார்.
மேலாடு பூதம் வெட்டி பொன்னாண்டவர் வேடு கரு வருத்தார்.
மேலாடு போக மட்டும் பொன்னாருமை வேடு கருபருத்தே.